ஜும்மாவும் பெருநாள் தொழுகையும் ஒரே நாளில் வந்தால் ஜும்மா கடமை இல்லை என்பது சரியான விளக்கமா? விளக்கு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஜும்மாவும் பெருநாளும் வெள்ளிக்கிழமை வந்திருக்குல்ல, அந்த கட்டத்தில் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகையும் நடத்தியிருக்கிறார்கள், ஜும்மாவும் நடத்தியிருக்கிறார்கள். இப்படி சொல்றாங்கல்ல, தேவையில்லை. இந்த ஒரு ஹதீஸ் காட்ட முடியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தொழுகை மட்டும் நடத்தினாங்க, ஜும்மா நடத்தலைன்னு சொல்ல முடியுமா? ஒரு ஆதாரம் தர முடியுமா அந்த வஹாபிகளால? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நேர்ந்த சமயத்தில் எல்லாம் இரண்டு தொழுகைகளையும் நடத்தி இருக்கிறார்கள். ஹதீஸ் அப்படித்தான் இருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கட்டத்துல சொன்னாங்க, இந்த பெருநாள் தொழுகும் போது வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, கிராமவாசிகள் கிராமவாசிகளுக்கு வந்து ஜும்மா கடமை கிடையாதுங்க. இந்த மலைவாழ் மக்கள் இருக்கிறாங்கல்ல, ரெண்டு பேரும் மூணு பேரும் பத்து பேர் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஜும்மா கிடையாது. அவங்களுக்காக சொன்னாங்க, அவங்க எல்லாம் பெருநாள் தொழுகைக்கு மதீனாக்கு வந்துட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்க விரும்பினாங்க இருங்க, இல்லைன்னா ஊருக்கு போயிருங்க, அங்கே லோகத்துல அவங்களுக்கு ஜும்மா கிடையாது. அவங்க எல்லாம் அந்த மலைவாழ் மக்கள். அவங்களுக்கு சொன்னதுதான். அது எப்படி சொன்னாங்க? நீங்க விரும்பினா இங்க நடைபெறுகிற ஜும்மாவில் கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அர்த்தம். மதீனாவில ஜும்மா நடக்குது, நீங்க கிராம மக்கள் இங்க இருந்துதான் கலந்து கொள்ளுங்க, நீங்க போயிட்டே தேவையில்லை, அவங்க லோகத்தை தொழுதுக்குவாங்க. பொதுவாக இன்னைக்கு அப்படித்தான் மலைவாழ் மக்கள் மூணு பேர் நாலு பேர் அஞ்சு பேர்னா இருந்தாங்க, இங்கெல்லாம் அவங்களுக்கு சும்மா கிடையாது, அவங்க எல்லாம் லோகத்தை தொழுதுக்கிற வேண்டியதுதான். இது எல்லா மதமும் அப்படித்தான் சட்டம். அதன் அடிப்படையில் சொல்லப்பட்டது. ஆனா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்த நேரத்தில் எல்லாம் இரண்டு தொழுகைகளும் நடத்தப்பட்டன என்றுதான் ஹதீஸில் இருக்கிறது.